ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், ஞானம், பக்தி, கர்ம மார்க்கங்கள். இறைவனிடம் இட்டுச் செல்லும் வெவ்வேறு வகுத்துரைக்கப்பட்ட வழிகளில் ஆன்மீக ஈர்ப்பு விதிமுறை எப்படி ஞானம், பக்தி, கர்மம் ஆகிய மார்க்கங்களில் உபயோகிக்கப்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இந்த பாதைகளின் கொள்கைகளை நீங்கள் எவ்வாறு உபயோகிக்கிறீர்கள் என்பதை பொறுத்து நீங்கள் பரம்பொருளாலோ அல்லது பருப்பொருளாலோ ஈர்க்கப்படுகிறீர்கள். ஞானம் அல்லது பகுத்தறிவின் மார்க்கம். நீங்கள் வெறும் கொள்கை ரீதியான அறிவுடன் உங்களை திட்டமிட்டுக் கொண்டீர்களானால் நீங்கள் உயர்ந்த சொற்றொடர்களை எல்லாம் திரும்ப சொல்ல முடிகின்ற ஒரு நடமாடும் கிளிப்பிள்ளையாக ஆவீர்கள் மற்றும் அறிவாளி மனிதனாக கருதப்படுவீர்கள். ஆனால் உங்கள் அறிவானது உங்களுடைய சொந்த அனுபூதியின் அல்லது ஆன்மீக சாதனையின் அடிப்படையில் இருக்காது. அத்தகைய அறிவு சார்ந்த அணுகுமுறை மனதின் உடல் சார்ந்த திறன்களுடனும் பருப்பொருளோடு அதற்குள்ள தொடர்புடனும் அகந்தையை பிணைத்து வைக்கிறது. கொள்கை ரீதியான அறிவு இறைவனை பற்றிய அனுபூதியை உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஆகையினால் உங்கள் நேரத்தை அதிகமான கொள்கைகளின் மீது வீணாக்காதீர்கள். அவ்வாறு செய்பவர்கள் பகுத்தறிவு எனும் வனத்தில் தங்களை இழந்துவிட்டு வெறும் கொள்கைகளுக்கு அப்பால் ஒருபோதும் செல்வதில்லை. பகுத்து ஆராய்ந்து பகுத்து ஆராய்ந்து அவர்கள் ஒருபோதும் உண்மையை உணர்ந்தறிவதில்லை. ஏனெனில் உண்மை என்பது பகுத்தறிவிற்கு அப்பாற்பட்டது. இவ்வாறாக பெரும்பாலான அறிவாளிகள் தங்களுடைய சொந்த முடிவுகளால் முடங்கிவிடுகின்றனர். செல்வத்தை ஈட்டுவதற்கும் லோகாயத ஆதாயத்தை தேடுவதற்கும் மட்டுமே உங்களுடைய பகுத்தறிவு திறனை உபயோகித்தால் திரும்பவும் நீங்கள் பருப்பொருளை நோக்கி ஈர்க்கப்படுவீர்கள். ஆகையால் குருமார்கள் கூறுகிறார்கள், உலக பொருட்களின் சிக்கலிலும் அறிவு திறனின் ஆணவ வரம்புகளிலும் மேன்மேலும் அதிகமாக மாட்டிக்கொள்ள இறைவன் தந்த பகுத்தறிவை பயன்படுத்தாதீர்கள். பகுத்தறிவு திறனால் உண்மையை ஆராய்ந்து அவ்வுண்மை உங்கள் சொந்த உள்ளுணர்வு பூர்வமான அனுபூதியாக ஆகும் வரை அதை உபயோகியுங்கள். நீங்கள் உங்கள் உள்ளுணர்வை விருத்தி செய்யும் பொழுது இறைவனுடைய இருப்பையும் அவனுடைய எல்லாம் அறிந்த தன்மையையும் உங்களுக்குள் உணர்வீர்கள். இதுதான் மறைபொருள் அறிவு அல்லது ஞான யோகம் என்று அழைக்கப்படுகிறது. பக்தி மார்க்கம். நீங்கள் தூய்மையான பக்தியை பெற்றிருந்தால் இறைவனுடைய ஈர்ப்பை உணர்வீர்கள் மற்றும் அவனை காண்பீர்கள். ஆனால் மீண்டும் இந்த மார்க்கத்திலும் கூட இரண்டு துருவங்கள் உள்ளன. உங்களை ஈர்க்கின்ற இரண்டு சக்திகள், இறைவனுக்கான பற்று மற்றும் உலகப் பொருட்களுக்கான பற்று. லோகாயத கவர்ச்சிகளால் மயக்கப்படுவது முட்டாள்தனம் என்று மரணம் கூட நமக்கு நினைவூட்ட முயல்கிறது. கருமையானவன் உலகப் பொருட்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இறுதி வரை அவற்றோடு பற்றுதலுடன் இருக்கிறான். முடிவில் அவன் எல்லாவற்றையும் விட்டுச் செல்ல வேண்டியிருந்தாலும் கூட, இருப்பினும் தன்னுடைய இறுதி மூச்சு வரை ஒரு யோகி தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிப்பது போல கருமி பௌதிக பொருட்களுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறான். ஆனால் யோகி வாதிக்கிறான், பரு உலகம் புறத்தே உள்ளது மற்றும் உலகப் பொருட்களை உடைமையாக பெற்றிருப்பது தற்காலிகமானதே. நான் ஏன் சிறிய நிலையற்ற பொருட்களில் கவனம் செலுத்தி நிரந்தரமானதை ஒதுக்க வேண்டும்? இறைவனிடம் பக்தி கொள்வது ஒன்றுதான் என்றும் நீடித்திருக்கும் முழு நிறைவிற்கான ஒரே வழி. உலக பற்றுள்ள மனிதனுடைய உணர்வு நிலை எல்லைக்குட்பட்டது. அவன் தனது உடலுடன், சுற்றுப்புறத்துடன் மற்றும் குடும்பத்துடன் பாசம் கொண்டுள்ளான். அவனுடைய பற்றுதல் கூறுகிறது, நாங்கள் நால்வர், இனி எவருமில்லை. மாறாக அந்த குடும்ப பாசத்தை தனது அன்பை விரிவுபடுத்துவதை கற்றுக்கொள்வதற்கு ஒரு படிப்பனையாக பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய குடும்பத்தை நேசிப்பது மட்டுமன்றி அனைவருக்கும் அந்த அன்பை அளிக்க துவங்கிய உடனேயே நீங்கள் இறைவனை நோக்கி செல்கிறீர்கள். அதனால்தான் மகான்கள் கூறுகிறார்கள், நீங்கள் உன் உங்களிடத்தில் நீங்கள் அன்பாக இருப்பது போல மற்றவரிடத்திலும் அன்பாக இருப்பீர்களாக. குடும்ப பாசத்தை எல்லோரிடமும் காட்டுவது உங்கள் மீதும் குடும்பத்தின் மீதும் நீங்கள் கொண்டுள்ள அதே அன்பை உலகத்திற்கு கொடுப்பது இறைவனை நோக்கி ஈர்க்கப்படுவதாகும். குடும்பம், சொத்து மற்றும் எல்லா உலக பற்றுகளின் உணர்வை குறைத்து கொள்ளுங்கள். அத்துடன் நீங்கள் இழந்துவிட்ட சர்வ வியாபக தன்மையை மீண்டும் வெளிப்படுத்த துவங்குங்கள். இறைவனை நேசிப்பதில் உங்களுடைய பக்தியை உணர்ச்சி பெருக்கில் இழந்து விடாதீர்கள். பக்தி பாதையில் இது சில சமயங்களில் நிகழ்கிறது. இத்தேசத்தில் ஆவேசத்துடன் உருள்பவர்களை கண்டு நான் ஆச்சரியமடைந்தேன். இது இந்தியாவில் சில பிரிவினரிடம் தொடங்கியது. ஆனால் பக்தி தேக ரீதியான உணர்ச்சியில் வெளிப்படுத்தும் பொழுது தசைகளில் புறத்தே செலவழிக்கப்படும் உயிர் சக்தியில் அன்பின் தூய பண்பு இழக்கப்பட்டு விடுகிறது. உடலும் மனமும் இறைவனை நோக்கி ஈர்க்கப்படும் பொழுது அவை சாந்தமாகவும் அமைதியாகவும் ஆகின்றன. ஒருவர் அகத்தே இறைவனிடம் இருக்கும் பொழுது உணர்வு நிலையும் உயிர் சக்தியும் அகமுகமாக்கப்படுகின்றன. உண்மையான பக்தி இறை அனுபூதி எனும் கடல் அடித்தளத்திற்கு செல்லும் ஆழம் காணும் ஈய குண்டை போன்றது. அதுதான் பக்தி யோகம். கர்மயோகம். சில மனிதர்கள் செயலாற்றலுடன் இருப்பதற்கான ஒரு இயற்கையான நாட்டத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் செயலாற்றுதலையும் சேவை புரிதலையும் நேசிக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்காகவே செயலாற்றிக் கொண்டால் நீங்கள் உலகத்தை நோக்கி ஈர்க்கப்படுகிறீர்கள். மாறாக அனைத்தையும் இறைவனுக்காக ஆற்றுகின்ற எண்ணத்துடன் நீங்கள் செயல்புரிந்தால் நீங்கள் இறைவனை நோக்கி ஈர்க்கப்படுகின்றீர்கள். உங்களுக்காகவும் நீங்கள் நேசிப்பவர்களுக்காகவுமான லோகாயத அனுகூலங்களுக்காக செல்வத்தை ஈட்டுவதின் மீது மட்டுமோ அல்லது சுயநல நோக்கத்துடனான எந்த செயலின் மீதோ உங்கள் செயல் மையம் கொண்டிருந்தால் நீங்கள் இறைவனிடமிருந்து தூர விலகுகிறீர்கள். இவ்வாறுதான் பெரும்பாலான மக்கள் மேன்மேலும் அதிகமாக உலகப் பொருட்களை பெறுவதற்கான தங்கள் பற்றுதல்களிலும் ஆசைகளிலும் தமது சக்திகளை செலவழிக்கின்றனர். ஆனால் உங்களுடைய செயலாற்றல் மிக்க சக்தி இறைவனை தேடுவதற்காக பயன்படுத்தப்படும் உடனேயே நீங்கள் இறைவனை நோக்கி நகர்கிறீர்கள். பாருங்கள், மீண்டும் இந்த இடையறாத ஈர்ப்பு இறைவனிடமிருந்தும் உலகத்திடமிருந்தும் ஒரு பக்கம் கூறுகிறது லோகாயத திருப்திக்காக செல்வத்தை ஈட்டு என்று. இன்னொரு பக்கம் இறைவனை தேடுவதில், இறைவனுக்கு சேவை புரிவதில், மற்றவர்களை ஆன்மீக, மன மற்றும் தேக ரீதியாக எழுச்சி பெற செய்யும் இறை பணிக்கு உதவுவதற்காக பொருள்சார் வெற்றியை பெறுவதில் திருப்தி காண் என்று கூறுகிறது. லோகாயத ஆதாயத்திற்காக செயல்படும் பொழுது நீங்கள் உலகத்தின் ஈர்ப்பு விசைக்கு இடம் கொடுக்கின்றீர்கள். நீங்கள் இறைவனுக்காக செயல்படும் பொழுது இறைவனின் ஈர்ப்பு விசையுடன் இணைக்கப்படுகிறீர்கள். உங்களுடைய ஆசையானது உலகப் பொருட்களுக்காகவும் இறைவனுக்காகவும் சமமானதாக இருந்தால் நீங்கள் ஏறக்குறைய ஒரே இடத்தில் இருப்பீர்கள். இறைவனுக்கான உங்களுடைய ஆசை அதிகமானால் உலகப் பொருட்களுக்கான ஆசை குறைக்கப்படும். தியானம், நீங்கள் செய்யும் அனைத்தும் இறைவனுக்காக என்ற எண்ணத்துடன் செயலாற்றுதல் ஆகிய இரண்டும் அடங்கிய ஆன்மீக செயல்களில் ஈடுபடுதல் அதுவே கர்மயோகம். தியானத்தில் இறைவனுடைய நித்திய ஆனந்தத்தை உணரும் பொழுது நீங்கள் உடலோடு பிணைக்கப்பட்டிருப்பதாக இதற்கு மேலும் உணரமாட்டீர்கள். மேலும் அவனுக்காக பணியாற்ற ஆர்வம் நிறைந்தவராக இருப்பீர்கள். இறைவனுடைய அன்பனாக இருந்து கொண்டு சோம்பேறியாகவும் இருக்க முடியாது. எவர் தியானம் செய்து இறைவனை நேசிக்கிறாரோ அவர் இறைவனுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் எப்பொழுதும் செயலில் ஈடுபட்டு இருப்பார். ஓம். தொடரும்.